Om Agastheeswaraya Namaha. Om Agastheeswaraya Namaha. Om Agastheeswaraya Namaha.
இருக்கக்கூடிய பிரம்மாண்ட சக்தி, இந்த பிண்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரம்மாண்ட சக்தியை ஒரு இணைக்கக்கூடிய ஒன்று தான் இது. அப்போ இந்த சக்தியை நீங்கள் இணைக்க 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 தான் ஒவ்வொரு முடிச்சுகளில் இருக்கக்கூடியதெல்லாம் பியூரிஃபை ஆகுது. ஒளியை கொண்டு தூய்மைப்படுத்திடுறோம். ஒவ்வொரு பதிவுகளும் இருளாக நம்ம உடம்புல பதிவாகுது. அதெல்லாம் ஒளி ஆச்சுன்னா பியூரிஃபை ஆயிட்டுன்னு அர்த்தம். அப்படி ஒளியாக்கி பியூரிஃபை ஆக்கி தலையில் இருக்கக்கூடிய சக்தியை கூட்டி, அந்த சக்தியை கூட்டி கூட்டி மனிதனுடைய சரீரம் முழுவதும் அது என்ன செய்யுது, அதனுடைய தொடர்பை கொடுக்குது. இப்படி பண்ணக்கூடிய ஒரு சாதகன் எப்படி இருக்கிறான்? இப்படி பிரம்மத்தை பற்றியே பேசி அல்லது பிரம்மம் எனும் சொல்லக்கூடிய இந்த தெய்வீக ஒளியை நினைத்து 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 அதே உபாசனை செய்து சர்வ ஆத்ம பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வ ஆத்ம, எல்லா ஆத்மாவும் நானாக இருக்கிறேங்கிற அந்த உணர்வை அவங்க அடைகிறாங்க. அப்படி அடையும் போதுதான் மனிதனுடைய தலை என்றது புத்தியை காட்டுது. அந்த புத்தி எப்போ தலையினுடைய பாகம், அந்த புத்தி சக்திக்கு அப்பாற்பட்ட அந்த பரம்பொருளை, அந்த ஒளியை கிரகிக்கக்கூடியதாக மாறுது. அப்போ இந்த தேவியினுடைய ரூபத்தை பார்த்தீங்கன்னா அது ரூபமாக காட்டியிருக்கக்கூடியது என்ன, தலையை கட் பண்ணி இப்படி கையில் வச்சுருக்கோம், அதான் அதனுடைய ரூபம். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இந்த புத்தின்னு சொல்லக்கூடியதை தாண்டி இருக்கக்கூடிய அனுபவம் தான் இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச அனுபவம். நம்முடைய புத்திங்கிற நம்ம வெளியிலேருந்து சேகரிக்கப்பட்ட இந்த புத்தியை கடந்து அந்த புத்தியில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கடந்து வந்தாதான் இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய விஷயத்தை நாம் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். காட்டப்பட்ட ஒரு பிக்சர் தலையை கட் பண்ணி இப்படி வச்சுருக்கோம். இந்த சின்னமஸ்தை என்பது தலையை துண்டிச்சு வச்சுக்கிட்டு கையில் வச்சுட்டு இருப்பாங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, புத்தியை தாண்டி நிற்கக்கூடிய அடையாளமே தலையை துண்டிச்சு காட்டியிருக்கக்கூடிய ஒரு கோலம். அப்போ அதுக்கு என்ன மீனிங், இந்த தலைங்கிற சாதாரணமான இதை தாண்டி உன்னுடைய தலை என்கிற எனது முதல் என்று அர்த்தம்.
தமிழில் தலை அப்படின்னா இன்னொரு பெயர் இருக்குது. தலைன்னா நம்ம தலை கிடையாது. தலை என்றால் முதல். முதலாவதாக இருக்கக்கூடியது நீங்கள் உணரணும்னா இந்த தலையை நீங்கள் தாண்டணும். இந்த தலைங்கிறது இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிந்தது. இந்த தலையினுடைய பாகத்தில் இங்கே இருக்கக்கூடிய உலக விஷயத்தை தான் நம்ம மூளையில் சேகரிச்சுட்டு வாரோம். பிரபஞ்ச ரகசியங்களை இன்னும் சேகரிக்கலை. அப்போ வந்து பிரபஞ்ச ரகசியத்தை நீங்கள் சேகரிக்கணும்னா இந்த தலையினுடைய இப்போ சேகரிக்கப்பட்ட அறிவில இருந்து அந்த இருக்கக்கூடிய பிரபஞ்ச அறிவுக்கு உங்களை நீங்கள் என்ன செய்யணும், வளர்த்து கொண்டு போகணும். அப்படி வளர்த்து கொண்டு போகக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அந்த முதலாவதாக இருப்பவன், எல்லாத்துக்கும் முதலாக இருப்பவனை பற்றி உடைய ஒரு உணர்வும் புரிதலும் நமக்கு ஏற்படும். இந்த சின்னமஸ்தைங்கிற தேவிய, இதுக்கு பேர் ரேணுகா தேவி என்று ஜமதக்கினி முனிவருடைய குமாரர் தான் பரசுராமர். இந்த பரசுராமர் பரசுராமர் வந்து இந்த தேவியெல்லாம் உபாசனை பண்ணவர் தான். இந்த தேவியினுடைய மந்திரத்துல வரக்கூடிய முக்கியமான பீஜம், அந்த தேவியை நம்ம நினைவூட்டத்துக்கான சவுண்டு வந்து ஹும் அப்படின்னு ஒரு சவுண்டு. அப்போ இந்த ஹும் அப்படிங்கிற சவுண்டு நிறைய இடங்கள்ல யூஸ் பண்றாங்க. ஹும் அப்படிங்கிற ஒரு சவுண்டு எதை கொடுக்குன்னா இந்த சக்தியை டியூன் பண்ணதுக்கு தான். அந்த ஹும்ங்கிற சவுண்டு உபாசனை பண்ணும்போது எந்திரியங்களுடைய தன்மையாக இருக்கக்கூடிய எந்திரியங்களோட போகக்கூடிய சக்தியும் மனோநாசம் என்று சொல்லக்கூடிய மனம்ங்கிற இந்த எந்திரியம் வழியாக செயல்படதான் நம்ம மனம்னு சொல்லுதோம். அப்போ நினைவுங்கிறது நம்முடைய மேல் நோக்கி போகக்கூடிய மேல் நிலையில போகக்கூடிய மனம்ங்கிறது ஆத்ம மனம். நீங்க எந்திரிய மனங்கள் வழியா போனேன்னா எந்திரியங்கள் என்ன செய்யும்? தொடு உணர்வு, சுவை உணர்வு, வாசனை, கேட்கறது, பார்க்கறது, இந்த ஃபீலிங் தான் அது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஞானமாக இருக்கக்கூடிய உள்நோக்கிய பயணத்துக்கு அது எந்த யூஸும் படாது. அதனால மனதை நீங்க சரிப்படுத்தணும், மனதை நான் ஒழுங்குபடுத்த போறேன், மனதை அப்படியாக்க போறேன்லாம் ஒன்றும் முயற்சி பண்ணி அது ஒன்றும் பெரிய உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. மனதை விடணும். மனோ நாசம்தான். மனதை நீங்கள் நாசம்னா மனம் இல்லாமல் ஆக்கணும். இப்போ மனம் இல்லாமல் ஆகணும்னா நீங்கள் உங்களுடைய காற்றை பிடித்து, காற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய பிராணனை பிடித்து, நீங்கள் பிராணன் வழியாக போய் உங்களுடைய நாதம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரபஞ்ச நாதத்தை பிடித்து, நாதத்து வழியாக உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒளியை நீங்கள் பிடிக்கணும்.
ஒரு சாதனைங்கிறது இதுதான். இதைத்தான் நம்ம செய்கிறோம். அப்போ வந்து நீங்கள் எப்போ ப்ரீத்லெஸ் ஆகுறீங்களோ அப்போ தாட்லெஸ் ஆகும். எப்போ தாட்லெஸ் ஆகுறீங்களோ நீங்கள் மௌனத்துக்கு போகிறீங்க, சைலண்ட்டுக்கு, சரியான சைலண்ட்டு போகிறீங்க. அப்போ சித்த மார்க்கம்ங்கிறது இருள் வழியாக ஒளியை தேடுவது கிடையாது, நாதம் வழியாக ஒளியை தேடும். பிராணனை பிடித்து அதுக்கு அடுத்தால இருக்கக்கூடிய நாதத்தை உணர்ந்து நாதத்தோடு என்ன செய்வாங்க, அந்த ஒளி நிலைக்கு போவாங்க. அதனால தான் எல்லா இதுலேயுமே என்ன பண்ணாங்க, மற்ற எல்லா ரிலீஜன் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா விதமான நாதங்கள் சப்தங்களோட நாம் வந்து அந்த நிகழ்ச்சிகளை நடத்துவாங்க. ஹிந்துஸில் பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி ஊர்வலம் போகுதுன்னா அதில் இப்போ எல்லா நாதத்தையும் வாசி கொண்டு போவாங்க. எதுக்கு? அந்த நாதமாகத்தான் கோயிலில் ஒலிக்கக்கூடிய எல்லா சப்தங்களும் என்ன, பத்து விதமான நாதங்களில் ஒலிப்பாங்க. அது எல்லா இடத்துலையும் பண்ணுறதில்ல, ஒரு சில இடத்துல தான் இருக்குது. அந்த நாதங்களாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய முதல் வே, அந்த வழியாக தான் போக முடியும். அந்த இதில் இங்கே எல்லாருமே நீங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கும்போது, அதாவது அலங்காரத்தோடு எல்லா இதோடு நீங்கள் ரெடியாகி இருக்கணும்னு சொல்லப்படும். இப்படி ஒவ்வொரு இதுலேயும் அந்த சொல்லப்பட்ட காரணம் என்னென்னா, நாம் முதல் ரெடி ஆகணும். நாம் ரெடி ஆகிறதுன்னா என்ன, உடல் அளவில் அல்ல, நமக்குள்ள இருக்கக்கூடிய சூஷ்ம சக்தி நிலைகளில் நாம் என்ன தயாராகுதுன்னு பேர். உடல் அளவில் நீங்கள் குளிச்சு எடுத்து இருக்கிறது அல்ல இது. நீங்கள் உடலங்க விடல போகிறீங்க, எதை நீங்கள் கொண்டு போக போகிறீங்களோ அதைத்தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இந்த உடலை நீங்கள் கொண்டு போக போகிறதில்ல. இந்த உடல் மேல் நோக்கி பயணத்துக்கு போக போகிறதில்ல. அது எதுக்கு சொந்தமான, இந்த பௌதீகத்துக்கு, இந்த மண்ணுக்கு சொந்தமானது இந்த பரு உடல், இந்த ஃபிசிக்கல் பாடி, இந்த ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய இந்த உடல் இந்த பௌதீகத்துக்கு சொந்தமான, அதை இங்கே விட்டுட்டு தான் போய் ஆகணும். இதை யாரும் கொண்டுட்டு போக முடியாது. இதையே தன்மாற்றம் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, பிரபஞ்ச தன்மையாக மாற்றி கொண்டு போனாங்க. அப்பமும் இந்த உடல் இருக்கக்கூடிய அந்த இதை இங்கே விட்டுட்டுட்டு அந்த தன்மையை மாற்றினாங்க. அது வேற விஷயம். இப்போ நாம் நம்ம இருக்கக்கூடிய இந்த கலியுக வாழ்க்கையில் இந்த உடல் இந்த மண்ணுக்கு தான். அப்போ எது நானாக, நான் எதுவாக இருக்கிறேன்னு நீங்கள் தெரியும் போது, நான் உள்ளே இருக்கக்கூடிய சூஷ்ம சக்தியாக, நாதமாக, அதனுடைய மூலமான ஒளியாக, பிரகாசமாக இருக்கிறேன். அப்போ நான் எதை ரெடி பண்ணணும் அப்படின்னா, இந்த உடலை ரெடி பண்ணுறது இல்லை. உடலை யூஸ் பண்ணது எதுக்குன்னா, உள்ளே இருக்கக்கூடிய நானாக இருக்கக்கூடிய சக்தியை நான் என்ன செய்கிறேன், ஷேப்பாக உருவாக்குறேன். எப்படி இந்த உடலை பெறுவதற்கு ஒரு கர்ப்பப்பை தேவையோ, இந்த உடலின் உள்ளே இருக்கக்கூடிய உங்களை உருவாக்குவதற்கு உங்களுக்குள்ள ஒரு கர்ப்பம் பை ஒன்று இருக்குது, உங்களுக்குள்ள சூஷ்ம பையாக இருக்குது.
சூஷ்மத்தில் இருக்கக்கூடிய மூல தன்மைன்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு அந்த மூல சக்தியை வச்சு உங்களை நீங்கள் என்ன செய்தீங்க, நீங்கள் பிரசவிக்க போறீங்க, உங்களை நீங்கள் பெறணும். அப்போ ஈன்ற தாய் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஈன்றக்கூடிய உங்களை பிறக்க வைக்கக்கூடிய தாயாக இருக்கிறது தான் அந்த சக்தி. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி தான் உங்களை பெற வைக்குது. அந்த பெற்ற உங்களை நீங்கள் பெற்று உங்களையே நீங்கள் வளர்த்து உங்களை நீங்கள் தயார் பண்ணதற்கான எல்லா பணியும் இங்கே இருக்கக்கூடிய நாமக்குள்ள நாம செய்யக்கூடாது. அதனால தான் தந்தையும் தாயுமாக ரெண்டு சக்தியை வச்சு தான் நமக்குள்ள நம்மளை என்ன செய்கிறோம். எப்படி இந்த புற உடல் வருவதற்கு ஒரு தாய் தந்தையினுடைய உயிர் அணுக்கள் இணைந்ததோ, இணைந்து இந்த உடலுங்கிற விதிக்கு உட்பட்ட அந்த உடல் வந்ததோ, விதிக்கு உட்படாத இருக்கக்கூடிய இந்த ஆத்மா எனும் அந்த சரீரத்தை அதே தாய் தந்தையாக இருக்கக்கூடிய என்னுடைய அல்லது உங்களுடைய அந்த ரெண்டு சக்தியையும் மூணாவது சக்தியை கொண்டு இணைப்பது மூலமாக மட்டுமே வளர்ச்சி அடைய வைக்க முடியும். அதுக்கு பேர் தான் யோகம், அதுக்கு பேர் தான் ஞானம். ஒரு சாதகன், நீங்கள் இந்த சாதனை நீங்கள் உயர்ந்து வரும்போது, நிறைய தடவை இதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு சாதகன் எந்த பொருளை பார்த்தாலும் அதில் பிரகாசிக்கக்கூடிய ஒளியை பார்க்கணும். ஆகாசத்திலிருந்து உன் மின் சக்தி நம்முடைய தலை வழியாக சரீரத்தில் பிரவேசிக்கக்கூடியதாக எப்போதுமே பாவிக்கணும். உங்கள் தலை வழியாக வரும்னு நினைக்கலாம், உங்கள் கண் வழியாக துருவ நட்சத்திர ஒளியை நீங்கள் நினைப்பதும் இதே உபாசனை தான். உங்கள் கண் வழியாக கொண்டு போய் ஆத்மாவில் கொண்டு அதனுடைய சக்தியை அதை சேகரித்து நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டோர் பண்ணுறோம். எப்படி ஒரு பேட்டரியில் கரண்டு சக்தியை கொடுத்து நாம் வந்து சேமிக்கிறோமோ, கண்கள் வழியாக நினைவுனால என்ன பண்ணுறோம், ஆத்மாவை வளர்ப்பதற்கு ஒளியை சேகரிக்கணும். அப்போ ஒரு சாதகன் எதை பார்த்தாலும் அதற்குள்ள இருக்கக்கூடிய ஒளியை பார்க்கறதுக்குனான ஒரு பாவனை உருவாக்கணும். நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு ஆளாக இருந்தால் அந்தந்த பொருளாக நீங்கள் பார்த்துட்டு போயிடலாம். ஒரு சாதகன் எப்போ பண்ணணும், அவனுடைய லட்சியம் என்னன்னா எல்லாத்தையும் கடந்து மூலமாக உள்ள இருக்கக்கூடிய ரகசியத்தை உணர்வதற்கு சாதனை செய்கின்ற ஒரு சாதகன் எப்போதுமே ஒவ்வொன்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியத்தை தான் அவனுடைய நோக்கம் இருக்கணும், அந்த பார்வை இருக்கணும், அந்த நினைவு இருக்கணும். அதான் சாதனை. ஒவ்வொன்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியத்தை தான் நீங்கள் பார்க்கணும். உங்களுக்குள்ள ரகசியம் பார்க்கக்கூடிய ஒரு சாதகன் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் அதுதான் இருக்குங்கிற ரகசியத்தினுடைய நினைவை வச்சுக்கிடணும். அந்த பாவனை தான் உங்களை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அப்போ இந்த நிலையில ஒரு சாதகன் உருவாகும் போது தான் ஒரு யோகியாக இருக்கக்கூடியவன் அந்த தேவி எனும் அந்த சின்ன மஸ்தை எனும் அந்த ஒளி தனக்குள்ளே சித்தியாகும். இந்த நிலையில ஒருத்தர், ஒரு சாதகன், இந்த சக் இந்த சக்தி வழிமுறையில உபாசனை பண்ணி வரக்கூடிய ஒரு சாதகன் சிவத்தன்மை எனும் அந்த ஒளித்தன்மையை சீக்கிரம் உணர்வான். இந்த தன்மை தனக்குள்ள உபாசனை பண்ணக்கூடியவன் தன்னியன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமைத்தன்மையை அடைகிறான். சகல சம்பத்துகள் என்று சொல்லக்கூடிய அடைந்து நிஷ்காம தியானத்தால், நிஷ்காம தியானம் என்பது நிஷ்காமியம் சொல்லக்கூடிய கர்மத்தை சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதல்ல. நிஷ்காமிய தியானம்னா எல்லா கர்மத்தினுடைய மூலமாக இருக்கக்கூடிய, எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த உணர்வை தான் அவங்க எப்போதுமே கவனிச்சுட்டு இருப்பாங்க. அந்த தியானம் என்பது தான் எப்போதுமே அந்த பூரண ஒளியாக இருக்கக்கூடியதே அவங்க நினைவில் நிற்கும். அதுதான் ஞானமாக பரமானந்த நிலையில அவங்களுடைய நிலையை உணர்ந்தாங்க. நீங்க அனுபவிக்கக்கூடிய அனைத்து அனுபவங்களும் உங்களுக்கு உள்ளதான் நீங்க அனுபவிக்கிறீங்க. உங்களை தவிர்த்து எதையும் நீங்க அனுபவிக்க முடியாது. சரீரம் கொண்டு எந்திரியங்களை கொண்டு அனுபவித்த நீங்கள் என்ன பண்றீங்க? அதே போல எந்திரியங்களை கொண்டு அனுபவித்து வச்சதெல்லாம் புற ரீதியான அனுபவங்கள். அகரீதியான அனுபவம் எது கொடுக்கும் அப்படின்னா உங்க ஆத்மா அந்த அனுபவத்தை பெறும். உடல் ரீதியான சரீர ரீதியான எந்திரியங்கள் உதவி இல்லாமல் உங்களுக்குள்ள ஒரு அனுபவம் கொடுக்கும். எப்படி அப்படின்னா, நீங்க வந்து முறையான நம்ம அகஸ்தியருடைய வழிமுறையில் இந்த வாசி கிரியா யோகத்தை ஒவ்வொரு நிலைகளும் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கலாம். சரியான அந்த பயிற்சி கரெக்டாக டெய்லி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடல் எந்திரியங்கள் தொடர்பு இல்லாமல் உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் ஃபீலிங், ஒரு உணர்வு இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த உணர்வு எங்கேருந்து வருது? எந்த உறுப்பு வழியாக அல்லது எந்த எந்திரியங்கள் சொல்லக்கூடிய தோல் வழியாக அனுபவிக்கிறோமா அல்லது நாக்கு மூலமாக அனுபவிக்கிறோமா? ஒன்றும் இல்லை. அது எங்கே இருக்குன்னா அந்த அண்ணாக்குக்கு மேலேயும் ஜீவனும் சொல்லக்கூடிய அந்த பாதையில் அதை அனுபவிக்கும் வரும். அப்போ அண்ணாக்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய ஜீவனுக்கு அந்த அதீத பிராண சக்தி உள் நுழைந்து போய் எடுத்துக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது எந்த வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன், எந்த விதமான பொருள் தொடர்பு எதுவுமே இல்லாமல், எந்த மெட்டீரியல் தொடர்பும் இல்லாமல் நம்மளுடைய ஆத்ம உணர்வுல ஒரு ஹாப்பினஸ் ஃபீல் சக்தி போகணும், தெய்வீக சக்தி. அந்த சக்தியை அனுபவிக்கும் போது ஒரு ஏகாந்தமான ஒரு ஆனந்த நிலையை நம்ம அனுப்போம். இந்த ஆனந்த நிலை எப்படிலாம் வருது? தனக்கு தொடர்புடைய ஆத்ம பந்தம் உடைய குருநாதரை நினைக்கும் போது, உங்களுக்கெல்லாம் அந்த உணர்வு வர்றதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. நான் ஒரு மூணு தடவை வந்து குரு மந்திரத்தை சொல்லும் போதே நமக்கு அந்த உணர்வு வந்து அப்படி பீறிட்டு வரும். ஓம் அகத்தீஸ்வராய நமக என்று நீங்கள் அந்த ஒளியை நினச்சி நீங்கள் முழுமையுமாக நீங்கள் அந்த உடலாக இல்லாமல் நீங்கள் அந்த ஒளியோடு ஐக்கியமாகி அந்த ஒளியோடு அரவணைத்து அதை நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த ஒரு சக்தி எழுச்சி வந்து ஏற்படும். இப்படி வரக்கூடியதைத்தான் என்ன சொன்னாங்க, ஒரு சாதகனுக்கு இந்த நிலைகளில் பூரணமான அந்த தொடர்பு வரும். அந்த தொடர்பு நீங்கள் எப்போதுமே என்ன செய்யணும், அதை நீங்கள் பெருக்கணும். அப்படி அந்த உணர்வை நீங்கள் பெருக்குமாக இருந்தால் அதுதான் பக்தி, அதுதான் சரணாகதி. சரணம் சரண் அடைகிறதல். அப்போ சரணாகதி, பக்தி இதெல்லாம் என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த வார்த்தை சொன்னால் உருகி அதோடு நம்ம இணைகிறது, அதோடு ஐக்கியமாகிறது, அந்த சக்தியோடு நாம் வந்து இணையணும். இப்படி நீங்கள் ஒரு சாதகனாக நீங்கள் உருவாகிறதுக்கு இதுக்கு தான் இந்த சாதனை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. எதுக்காக அந்த பிராணனை மேல்கதியில் கொடுத்து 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 அந்த ஒளியோடு உங்களுடைய இணைப்பை கொடுக்க வேண்டுங்கிற காரணம் எதுக்கு அப்படின்னா, இந்த உடல் அளவில் நீங்கள் கீழே போய்கிட்டே இருக்கக்கூடிய உங்களுடைய நினைவு, உணர்வு, உணர்ச்சி இதெல்லாம் உங்களுடைய பிறப்புக்கான கர்மத்தை நீங்கள் உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி நாம் மேல்கதிக்கு போனோம்னா அந்த பற்றற்றவனை பற்றுக. யாரு பற்று இல்லாமல் இருக்கிறானோ அவனுடைய தன்மையை பற்றணும், அந்த தன்மையை தனதாக்கி கொள்ளணும், அந்த தன்மையை இறுக்கி பிடிக்கணும். ஒவ்வொரு நினைவிலும் ஒவ்வொரு சுவாசத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்ட்லையும் அந்த நினைவு அலைகள் யாருக்கு தீவிரமாகிறதோ, யாருக்கு அதை தீவிரப்படுத்த முடியுதோ அவன்தான் சாதகன், அவன்தான் சித்தன். சித்தன் சிறந்த ஒரு பக்தன், சித்தனே சிறந்த பக்தன், பக்தனே சிறந்த முக்தன், முக்தனே சிறந்த யோகி, சிறந்த ரிஷி. அப்படியே அவன் அதோடு ஐக்கியமாறான். அப்போ அந்த உடலை நீ எப்போ வேணாலும் விட்டு போனாலும் எதை பற்றி கொண்டே இருந்தீங்களோ அவனை போய் இந்த ஆத்மா பற்றி நிற்கும். அந்த வழியில் அந்த ஒளியில் நீங்கள் பற்றி நிற்க முடியும். That is enlightenment, self realisation, இதெல்லாம் அதுதான். சும்மா இங்கே இருந்துட்டு புக்கை படிச்சுட்டோ அல்லது நீங்கள் ஏதோ சொல்லிட்டாலோலாம் இதெல்லாம் நடக்காது. இங்கே உருகி அங்கே இணையணும். அப்போ இந்த உருகுதலுடைய பர்சன்டேஜ் ஒவ்வொருத்தருக்கும் குறவு.
கொஞ்சம் தீயை வச்சா ஆல்ரெடி நீங்கள் உருகி இருந்தீங்கன்னா கொஞ்சம் போதும். நீங்கள் பாறை மாதிரி கல் மாதிரி நாம் இருந்தோம்னா என்ன செய்ய வேண்டியிருக்கு? வெப்பத்தை கூட்ட வேண்டியிருக்கு. அப்போ உருகிறதுக்கு நிறைய வெப்பத்தன்மையை கூட்ட வேண்டியிருக்கு. நூறு டிகிரியில் கொதிக்கக்கூடியது கூடுதலாக இரநூறு டிகிரியில் கொதிக்க வேண்டிய சூடை ஏற்ற வேண்டியிருக்கு. அப்போ யோக சாதனை எதுக்கு தேவைப்பட்டது? ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமான நிலையில் தன்னுடைய அக்னி சக்தியை வச்சிருக்காங்க. அந்த உருகி மெல்டாகி அந்த குரு ஒளியில் அந்த இறை என்னும் பேர் ஒளியை அனுபவிக்கக்கூடியதற்கு தக்கவாறு இங்கே வெப்பம் இல்லை, சூடு இல்லை. இங்கே இருக்கக்கூடிய எல்லா சக்தியும் எங்கே போயிடுது? இந்த எல்லாம் விட்டு போகக்கூடிய, எதுவுமே கூட வராத, கூட தூக்கி கொண்டு போக முடியாத அந்த உடலை கூட பற்றி கொண்டு இருக்கோம். உடல் ரீதியான பற்று இருக்கனால இந்த உலக ரீதியான அனைத்து பொருள் மேலையும் பற்று வச்சிருக்கோம். உடலையும் கொண்டு போக மாட்டோம், உடல் சார்ந்த எதையும் கொண்டு போக முடியாது. நீங்கள் கொண்டு போக வேண்டிய ஒரே சாதனம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்திக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பூரணமான ஒரு ஒளித்தன்மை. அப்போ எதை கொண்டு போகிறீங்களோ அதை வளர்க்கணும். இந்த உலக வாழ்க்கை நல்லா பண்ணுங்க, ஆனந்தமாக பண்ணுங்க. ஆனால் யாருக்கு ஆனந்தமாக பண்ண முடியும் என்றால் அகத்தை, அகசக்தியை, அக ஒளியை, அகத்தில் இருக்கக்கூடிய உண்மையை உணர்ந்தவருக்கு மட்டும்தான் புற வாழ்வை நல்ல வாழ முடியும். அந்த அறிவு அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நாம் வந்து உலக வாழ்க்கையில் வந்து இருக்கிறதுக்கு வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே கிடையாது. இந்த உலக வாழ்க்கையை உள்நிலை ஞானம்ங்கிற அந்த நிலை இல்லாதவங்கெல்லாம் எப்படி வாழ்வீங்க? வாழவே இல்லைன்னு சொல்லுவாங்க. யார் அகத்தை புரிந்து கொண்டீர்களோ நீங்கள் உலக வாழ்க்கை நீங்கள் தான் அதை ஆனந்தமாக அதை வந்து அனுபவிக்கும், ஆனந்தமாக அதை கையாளுவீங்க. அதுக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, நாம் அதுக்காக நம்முடைய சக்தியை இழக்க வேண்டியதில்லை, நம்முடைய சக்தியை வீணடிக்க வேண்டியதில்லை. எது கிடைச்சாலும் அதை ஆனந்தமாக சாப்பிடுதோம். இன்னைக்கு கஞ்சா அதுலேயும் ஆனந்தம்தான், இன்னைக்கு நல்ல வேற ஏதோ வெரைட்டிஸாக அதுலேயும் ஆனந்தம்தான். அவன்தான் அந்த ஆனந்தமாக அதை அதை அனுபவிக்கிறான். நீங்கள் இன்றைக்கி ஒரு நகையை போட்டிருக்கீங்களா, ஆனந்தமாக இருக்குது. அந்த நகை இல்லையா, ஆனந்தமாக. அவன்தான் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அந்த புற வாழ்க்கையை அவன் தான் வாழுறான். ரெண்டும் அவன் அனுபவிக்கிறான். ரெண்டில் இருக்கக்கூடிய வெறுமையும் அவன் அனுபவிக்கிறான், அதில் இருக்கக்கூடிய பொருளையும் அவன் அனுபவிக்கிறான். ரெண்டிலையும் அவனுக்கு என்ன இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. அது இருந்தாலும் அவன் அதில் உள்ளதை எடுத்துக்கிட்டு தான், இல்லாட்டாலும் இல்லாததை அவன் என்ன செஞ்சான், எடுத்துக்கிட்டு தான். உங்களுக்குள்ள நீங்கள் பயணிக்க பயணிக்க வெளியில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் தான் நல்லா சரியாக அனுபவிக்க முடியும், சரியாக பயன்படுத்த முடியும்.
சரியான முறையில் அதை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், நம்ம சக்தியை இழந்து நம்ம வந்து நம்மளே இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் போயிருந்தோம். அப்போ சரியான புரிதல், சரியான விஷயம் யாரால் அனுபவிக்க முடியும்னா ஆத்ம ஞானத்தை பெற்றவங்க தான் இந்த உலக வாழ்க்கையும் சரியாக அனுபவிக்க முடியும். மற்றவங்க அனுபவிக்கிறது வந்து உலக வாழ்க்கை அனுபவிக்கல, தண்டனையாக, வேதனையாக, துக்கமாக, கஷ்டமாக போட்டி போடுவோம். ஒவ்வொன்றும் போட்டி போட்டு நம்முடைய சுவாசத்தை எத்தனையோ மடங்கு கூட்டியிருந்தோம். இன்னொருத்தர் கம்பேர் பண்ணுதோம், இன்னொருத்தருங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்காக வாழுறோம், இன்னொருத்தர் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கிற அந்த போலியான விஷயத்துக்காக வாழுறோம். இந்த போலியான விஷயத்தை வச்சு வாழக்கூடியது வாழ்க்கை இல்லை. நீங்கள் ஆனந்தமாக, நேர்மையாக, சத்தியமாக, ஒழுக்கமாக இருக்கணுங்கிற உங்கள் சுயத்துலேருந்து வரணும். உங்கள் சுயத்தை உருவாக்கணும். இப்போ யாருக்கு அந்த சுயம் வரும் அப்படின்னா, உண்மையான வழியில் போனால் தான் அந்த சுய ஒழுக்கம் வரும். உண்மையான குரு வழியில் போனால் தான் சுய ஒழுக்கம் வரும். நமக்கு மேலே இருக்கக்கூடிய குருநாதர் சத்தியமும் நேர்மையும் தர்மத்து நிலையில் நின்று போனவங்க. அவங்க வழியில் போனால் நமக்கு அந்த உணர்வு வரும். அவங்க வழியில் போனால் நமக்கு அந்த உணர்வு வரும், நேர்மையான வழி வரும், சத்தியமான வழி வரும். நம்முடைய குரு பரம்பரையை பூரணமாக ஒருத்தர் அனுபவித்து போகிறதுக்காக தான் வலியுறுத்திட்டே நாங்கள் வாரோம். எங்களை யாரையும் நாங்கள் முன்ன நிறுத்தலை, இங்கே யாரும் நம்ம முன்ன நிற்கலை. இங்கே குருநாதர் அகஸ்தியருடைய ஒளியை தான் முன்ன நிறுத்தி இந்த ஞான மார்க்கத்தை கொண்டு போகிறோம். அகஸ்தியர் இறைக்கு துல்லியமான நேர்மையும் சத்தியமும் ஒழுக்கமும் தர்மமும் உடைய ஒரு பேரொளி. அந்த ஒளியை முன்னிறுத்தி போகக்கூடிய நாம அந்த உணர்வு தான் நமக்கு என்ன செய்யும், பிரதிபலிக்கணும். எல்லாம் பார்த்துட்டு தான் ஒதுங்கி என்ன செய்கிறோம், இங்கே வந்து உட்கார்ந்துருக்குறோம். சத்தியமான அந்த வழி மட்டும் போதும்.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.